ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலான் இருக்கேன். நாங்கள் வந்து மதுரை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக செம்ம காற்று. அந்த காற்று அடிச்சதுனாலே அப்படியே மண், அப்படியே வீடு ஃபுல்லாக மண்ணாகுது. அப்படியே இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்குது. எனக்கு தான் இது பிடிக்கலையா? வெளியில் பார்த்தா எல்லாம் கேஷுவலாக நடந்து போகிறாங்க வராங்க. எனக்கு வந்து இந்த காற்று அடித்தாலே அப்படியே ஒரு கோபமாக வருது. அப்படியே பிடிக்காத ஒரு இதாக இருக்குது. இது வந்து காற்று வந்து லேசாக அடிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த காற்றை பார்த்தா பேய் காற்று மாதிரி இருக்குது. அப்படி சொலண்டு சொலண்டு அடிக்குது. மண், டஸ்ட்டு, அப்பா வீடை நம்ம கூட்ட கூட்ட திரும்ப திரும்ப அப்படியே மண்ணு தான் வந்து வீட்டுக்குள்ளே ஸ்டோர் ஆகுது. முடியல. மதுரையில் இப்படி இருக்குது, வேறு இடங்கள்ல எப்படி இருக்கும்? இங்கே மழையும் இல்லை, செம்ம வெயில். பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. அந்த காற்று அடிக்கும்போது அந்த சவுண்டு அப்படி தெரியுதா உங்களுக்கு? இது இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் அடிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், அப்படியே வீசும், அப்படியே நம்மளையே தூக்கிட்டு போகிற மாதிரி அடிக்குது. இப்போ பாருங்க, நான் வீடை கூட்டினேன். இங்கே வீட்டுக்குள்ளே எவ்வளோ மண் பாருங்களேன். நம்ம கூட்டும்போது அப்படியே மண் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே நம்ம காலு மிதிக்க முடியல, அந்த அளவுக்கு மண்ணாக வருது வீடு ஃபுல்லாக. உங்கள் இடங்கள்லாம் எப்படி மண் இப்படி வருதா?
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
பாருங்க, முடியல. நான் கதவை பூட்டி தான் போட்டுட்டு உட்காரணும், அப்படிதான் இருக்கு. உங்கள் இடங்கள்ல காற்று இந்த மாதிரி வருதா? கமெண்ட் பண்ணுங்க. Thank you.